Cauliflower ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த ஒரு காய்கறியாகும். காலிஃபிளவரில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் கூறுகளிலிருந்து பாதுகாக்கின்றன மற்றும் இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. காலிஃபிளவரின் முக்கிய நன்மைகள்: வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தவை. காலிஃபிளவரில் vitamin C, vitamin K, folate, potassium மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. செரிமானத்திற்கு நல்லது. காலிஃபிளவரில் உள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பை சீராக இயக்க உதவுகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. எடை இழப்புக்கு உதவுகிறது. காலிஃபிளவரில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு ஒரு சிறந்த உணவு. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. காலிஃபிளவரில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்து ஆகியவை இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகின்றன. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. காலிஃபிளவரில் உள்ள சில சேர்மங்கள் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்க உதவுகின்றன. வீக்கத்தை குறைக்கிறது. காலிஃபிளவரில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கவும் வீக்கத்தால் ஏற்படும் நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன.